சவுத் வாய்ஸ் நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் பாமக அது எப்படி வளர்ந்துச்சு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும் எவ்வளவு கஷ்டப்பட்டு டாக்டர் ஐயா மருத்துவர் ஐயா எப்படி வளர்த்தாரன்றது எல்லாருக்குமே தெரியும் இன்னைக்கு நடந்த பாமக பொதுக்குழு கூட்டத்தில் காரசாரமான விவாதங்கள் நடந்து ஐயாவுக்கும் அன்புமணி ராமதாஸுக்கும் பிரச்சனை ஆகிற மாதிரி ஆகிப்போச்சு ஏன்னா மாநில தலைவராக இருந்தவர் கோகாமணி அவர் இருந்த வரைக்கும் கட்சியில் எந்த பிரச்சனையும் இல்லை ஏன்னா எது கேட்டாலும் ஐயாவுடைய அட்வைஸ் படி தான் அவர் செய்வார் நடந்துச்சு அதை இப்போ வந்து இளைஞரணி தலைவர் பொறுப்பில் இருந்து அன்புமணி ராமதாஸ் எடுத்துட்டு தலைவர் பதவி கொடுத்தாங்க அவருக்கு தலைவர் பதவி கொடுத்த உடனே பாமகவுல கொஞ்சம் சலசலப்பு எல்லாம் வந்துதான் மனசுக்குள்ளேயே பல பேர் வேதனையோடு தான் இருக்காங்க இருந்தவன்னு இருந்தாங்க இப்ப இளைஞரணி செயலாளராகவும் தலைவராகவும் தன்னுடைய முகுந்தன் அப்படின்னு தன்னுடைய பேரனை அறிவிக்கிறார் ஐயா உடனே இவர் எதிர்ப்பு சொல்றார் அன்புமணி ராமதாஸ் பொதுக்குழு மேடையிலேயே அப்படி இல்லை அப்படின்னா இருக்க இஷ்டம் இல்லாதவர்கள் இந்த கட்சியிலிருந்து விலகிக்கலாம் அப்படிங்கிறார் ஏன் அவருக்கு அவ்வளவு கோபம் வருது அப்படின்னா ஒவ்வொரு இரத்த துளிகள் ஒவ்வொரு வியர்வை சிந்தி அவர் வந்து இந்த கட்சியை வளர்த்தார் அது எனக்கு தெரியும் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு தெரியுதோ இல்லையோ சௌமியா அன்புமணி அவர்களுக்கு தெரியுதோ இல்லையோ எனக்கு தெரியும் ஏனென்றால் அவரை நான் பேட்டி எடுத்திருக்கின்றேன் அவருடன் நான் பழக இருக்கின்றேன் ரெண்டு ரூபாய் வாங்கினாரு திண்டிவனத்தில் கிளினிக்ல ஒவ்வொரு நோயாளிக்கும் தெரியுங்களா அப்படி கஷ்டப்பட்டு சமுதாயத்துக்காக கஷ்டப்பட்டவர் இந்த கட்சி அப்படி வளர்த்தவர் ஒரு நாள் தமிழகம் ஸ்தம்பிச்சு போச்சு நான் பாண்டிச்சேரியில் இருக்கிறேன் பஸ் எல்லாம் மரத்தை வெட்டி போட்டாங்க ஐயாவுடைய ஒரே ஒரு வார்த்தையை கேட்டு எம்ஜிஆர் மிரண்டிட்டார் அந்த மாதிரி போரா பல போராட்டங்கள் நடத்தியவர் அவரு சும்மா சாதாரணமா இல்ல சின்ன வயசுல இருந்தே ஏழ்மையான குடும்பத்திலிருந்து வந்தவர் அவர் ஆனா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பிறக்கின்ற பொழுது அவர் வந்து லட்சாதிபதியா பிறந்தவர் அவருக்கு கஷ்டம் தெரியாது புரியல யாருக்காவது உதவி பண்ணிருப்பாரா பண்ணிருக்க மாட்டார் பண்ண மாட்டார் ஆனா ஐயா அவர்கள் உதவினா அப்படி உதவி பண்ணவர் நம்ம வந்து பெருமைக்காக பேசக்கூடாது நான் எந்த அரசியல் கட்சி தலைவருக்கும் சப்போர்ட் கிடையாது எந்த போலீஸ் அதிகாரிகளுக்கும் சப்போர்ட் கிடையாது யாரு தப்பு பண்ணாலும் நான் பேசுவேன் தவறு எடுத்துரைப்பேன் அதுதான் என்னுடைய கடமை யாரு பாதிக்கிறாங்களோ அவங்களுக்கு நான் பேசுவேன் அதான் என்னுடைய வேலை அதனால வந்து அவங்களுக்கு சாடுறா போறேன் இவங்களுக்கு சாடுறா போகிறோம் யாருமே தப்பா நினைக்காதீங்க இருக்கிறத எடுத்து சொல்றேன் ஏன்னா அன்பு டாக்டர் ஐயா அவர்களுக்கு பொண்ணு மேடம் கொஞ்சம் பாசம் இல்லை பொண்ணுக்கு ஏதாவது பண்ணனும் அப்படின்னு தான் தொலைக்காட்சியே வந்து பொண்ணு எம்ஜிஆர் சௌமியா அன்புமணி கொஞ்சம் வளர்ந்த பிறகு அந்த பதவி பிடிங்கிறாங்க பொழுது ஐயா வந்து பொறுப்புல இருக்கும் பொழுது ரொம்ப பிரமாதமா இருந்துச்சு மக்கள் தொலைக்காட்சி போகோன்னு இருந்துச்சு உலகம் முழுக்க பரவலா பேசப்பட்ட பேமஸான ஒரு தொலைக்காட்சியா இருந்தது ஊழியர்கள் அந்த அளவுக்கு நல்லா இருந்தாங்க எல்லாமே நல்ல ஆஹ் பணிபுரிஞ்சவங்க நல்ல சம்பளம் அதே மாதிரி எல்லாருக்கும் ஒவ்வொரு பிளாட் கொடுக்கறேன் அதன் பிறகு இவங்க ஆட்குறைப்பு பண்ணாங்க போயிட்டாங்க எல்லாரும் வீதிக்கு போயிட்டாங்க அப்புறம் கோர்ட்ல ஜெயிச்சிட்டாங்க இந்த மாதிரி ஐயா அவர்கள் நிலவர மக்கள் தொலைக்காட்சி இந்த நிலைமையே வந்திருக்காது அவங்க மகள டிஎம் எம்டி ஆக்கி இருந்தா அந்த நிலமை வந்திருக்காது சௌமியா அன்புமணி வந்து நல்லா படிச்சவங்க நல்லா தெரிஞ்சவங்க உலகம் தெரிஞ்சவங்க எல்லாமே தெரிஞ்சவங்க நல்ல ஒரு பண்பாளி என்கிட்ட ரொம்ப அன்பா பேசுவாங்க நல்லா ரொம்ப மரியாதை வச்சிருக்காங்க மேலே ஆனா சுயபுத்தி கிடையாது சொல் புத்தி அந்த சுயபுத்தி புத்தி இருந்திருந்தா இன்னைக்கு மக்கள் தொலைக்காட்சி ஓஹோன்னு இருந்திருக்கும் என்ன நான் ஐயா கிட்ட லட்ச லட்சமா பணம் வாங்கி மக்கள் தொலைக்காட்சியில ப்ரோக்ராம் பண்ணிருக்கேன் அதே மாதிரி கட்சியிலயும் இப்ப தன்னுடைய கணவர் வகிக்கின்ற தலைமை பதவியே சாமியார் மணி கேக்குறாங்க அவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்காங்க தலைமை நான் தான் கட்சிக்கு தலைவராக இருக்கணும் எனக்கு அந்த பதவியை கொடுங்கன்னு கேட்டுருக்காங்க நீர் பொத்த நெருப்பாக இருக்கு இப்ப அப்பாக்கும் மகனுக்கும் இப்ப இப்படி ஒரு பிரச்சனை ஆகி போச்சு ஏன்னா அன்புமணி ராமதாஸ் என்பவர் அன்பு அவங்க அப்பா அன்பா அன்பால வளர்க்கப்பட்டவர் அன்புனா என்னன்னு தெரியும் அதனால அன்புமணி தனக்கு பையனுக்கு பேர் வச்சார் ஆனா இவருக்கு அன்புனா என்னன்னு தெரியாது அவர் முகத்துல சிரிப்பே பார்க்க முடியாதுங்க சிரிச்சா அது வந்து ரெடிமேடா இருக்கும் செயற்கை சிரிப்பா இருக்கும் இயற்கை சிரிப்பாவே இருக்காது அவர் நானு கல்விகளாக ஒர்க் பண்ணும்போது அவர் மேடை பிரச்சாரத்தில் போகும்போது லைவ் ப்ரோக்ராமுக்கு நான் போவேன் ப்ரோக்ராம் ப்ரொடியூசராக போவேன் நான் அவர்கிட்ட பேசணும் இது வரைக்கும் பேசணதில்லை இதுவரைக்கும் சந்திச்சதும் கிடையாது அவர் வரும்போது ஒரு மண்டபத்தில் ஹால் மீட்டிங்கில் வராரு அப்படின்னா இந்த பக்கம் இருபது பேர் இந்த பக்கம் இருபது பேர் பாடி கார்டு மாதிரி வருவாங்க அப்படியே மிரட்டலாக வருவார் இவர் அப்போ இவர் இவரெல்லாம் ஆட்சிக்கு வந்தார் எப்படி பார்த்து பார்த்துங்க ஆனால் ஐயா அப்படி கிடையாதுங்க ரொம்ப நைஸ் இஸ் அ வெரி சிம்பிள் மேன் ரொம்ப சாதாரணமா ஒருவரை எல்லார்டையும் கை காட்டுவார் பேசுவார் போவாரு ஆளை பார்த்து கூப்பிட்டு பேசுவாரு அந்த மாதிரி ஒரு எளிமையான மனிதர் ஏன்னா அவர் அவங்க அப்பா அம்மா அப்படி வளர்த்தவரு ஏழ்மையிலிருந்து ஆனா இவர் பிள்ளைய நல்லா வளர்க்க சொல்றாரு தான் வளர்த்தாரு பணக்காரனா வளர்த்தார் பையனை அதனால ஏழைகளுடைய குணம் தெரியாது ஒரு நிருபர் வந்து கேட்குறாரு அன்புமணி ராம்தாஸ் கிட்ட பிள்ளைய படிக்க வைக்கணுங்க பீஸ் இல்லைங்க கஷ்டப்படுற கொஞ்சம் ஏதாவது பணம் கொடுத்து போதும் நிருபர் மக்கள் தொலைக்காட்சி நிருபர் கேக்கும்போது என்ன பேரை சொல்லி ரொம்ப கஷ்டமா இருக்குது ரொம்ப சாப்பாட்டுக்கே கஷ்டம் யாரு அன்புமணி ராமதாஸ் சொல்றார் சாப்பாட்டுக்கே கஷ்டம்னு அவர் ஏண்டா இவர்கிட்ட வந்து கேட்டோம்னு ஆய் அவருக்கு அப்புறம் போய் பிள்ளைய படிக்க வச்சிட்டாரு அது வேற விஷயம் வச்சுங்க அந்த மாதிரி குணம் உள்ளவர் அடுத்தவருக்கு எச்சு காசு எச்சு கைய கூட காக்கா ஓட்டாதவர் அதனாலதான் எல்லாம் புழிஞ்சு போயிருக்கிறாங்க புரியுதுங்களா ஐயா தராரோ தரலையோ ஆனா அன்பா பேசுவாரு எல்லார்கிட்டையும் அன்பா அதுப்பாரு கொஞ்சம் வேகமான பேச மாட்டாரு மிகப்பெரிய ஏன்னா அவருடைய குணநலங்கள்லாம் எனக்கு ஓரளவுக்கு தெரியும் அதனால தான் அதை பத்தி பேசுறேன் தன்னையே துரோகம் பண்ணாங்க ஒருத்தன் லட்சக்கணக்கில் துரோகம் பண்ணான் அவனை தொலைஞ்சு போடா அடுத்து துரத்தி விட்டாரு ஆனா அவன் வந்து மக்கள் டிவில வந்து புரோகிராம் பண்ணி இருந்தான் எப்படி பாருங்க ஏங்க ஐயாவை ஏமாத்திட்டு வெளியே வந்திருக்கிறாங்க துரோகம் பண்ணிட்டு வெளியே வர அவன மக்கள் தொலைக்காட்சியில் இவங்க வாய்ப்பு கொடுக்குறாங்கன்னா அப்ப என்ன அர்த்தம் அப்போ அப்ப ஐயாவை நீங்க என்ன மதிக்கிறீங்க அப்பவே தெரிஞ்சு போச்சு ஐயாவுக்கு அங்க மரியாதை இல்லை அப்படின்னு தெரிஞ்சு போச்சு எடுத்தேன் கௌத்தன் பண்றது ஆனா ஐயா அது ஒண்ணு கண்டுக்கல அதான் பிறந்த இருந்த ஓடா வாழ்ந்துன்னு போறான் அப்படின்னு விட்டார் அவர் நினைச்சிருந்தா நசுக்கி தூக்கி போட்டு நசுக்கலாம் அவரை மாதிரி கோவக்காரன் நீங்க பார்க்க முடியாது அவர் மாதிரி குழந்தை உள்ளம் படைச்சவங்க யாருமே நீங்க பார்க்க முடியாது அவ்வளவு அன்பா பேசுவாரு அவ்வளவு குழந்த மாதிரி பேசுவாருங்க எனக்கு நேரடியாக தெரியுன்றதுக்காக சொல்றேன் ஏனென்றால் இவர் வந்து மருத்துவம் பார்த்து ரெண்டு ரூபா பீஸ் வாங்கினவரு அவ்வளவு கடைநிலையிலிருந்து முன்னுக்கு வந்தவரு அவருக்குதான் தெரியும் கஷ்டம் வன்னியர் சங்கத்திலிருந்து அதை கட்சியா மாத்தி இந்த அளவுக்கு இன்னொரு கட்சி அலர்ற அளவுக்கு ஒரு கட்சியை வளர்த்திருக்காருன்னா அதனுடைய கஷ்டம் எல்லாம் அவருக்கு தாங்க அவருக்கு இல்லாத உரிமை அவருக்கு இல்லாத அதிகாரம் வேற யாருக்கு இருக்கு சொல்லுங்க அதனால தான் சொன்னாரு சொல்றாரு மேடையில இதுல இருக்க பிடிக்கல வெளியே போங்கன்றாரு தேவையில்லை வெளியே போங்க ஏன்னா நான் உருவாக்கின கட்சி உண்மை அவர் தான் உருவாக்குனாரு அவருடைய ரத்தத்தை சிந்தி தான் அந்த பாமக உருவாச்சு அவர் சிந்த போய் தான் ஐயோ ஐயா இருக்காரு அவருக்குன்னா நம்ம போன எல்லாரும் வந்தாங்க அவர் வரத கட்சிங்க இப்ப வந்து அதிகாரம் பண்ண யாருன்னா ஒத்துப்பாங்க சொல்லுங்க ப்ரொபோஸ் பண்றாரு தப்பு இல்லையா அது ஏன் இவர் தடுக்கிறாரு பொண்ணுடைய மகனை இவர் ஏன் தடுக்கிறாரு அண்ணன் கோகா மணி கூட தலைவரா இருந்தார் அவரும் எங்கிட்ட ரொம்ப அன்பா பேசுவார் ரொம்ப தன்மையா பேசுவாரு அவரு தலைவரா இருந்தவருக்கு ஏதாவது பிரச்சனை இருந்துச்சா ஏன்னா ஐயா அவருடைய ஆலோசனை கிட்ட தான் எல்லாமே நடக்கும் அவரும் ஏகப்பட்ட படிப்பு படித்த ஒரு கோக்காமணியும் சாதாரண ஆளு கிடையாது ஐயா மாரி எதுவும் செய்ய மாட்டார் ஐயா கிட்ட ஆலோசனை போட்டு தான் நடத்துவார் அவர்கிட்ட இந்த பதவி வந்து இவர்கிட்ட வந்த உடனே இவரு இப்ப வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கிறார் என்னன்னா இளைஞர்கள்லாம் நம்ம பக்கம் வந்துருவாங்க அதெல்லாம் சும்மா யார் வருவா சிரிச்சு பேசணுங்க ஒரு மனுஷன் கிட்ட சிரிச்சு பேசணும் அப்படிங்கிறது முறைக்கிறது இதெல்லாம் அரசியலுக்கு உதவாது அப்படிலாம் பேசியிருந்தாருன்னா பாமகவை டாக்டர் வளர்த்திருக்க முடியாது அவ்வளவு பெரிய தியாகம் பண்ணவர் அது கட்சி அரசியல் ஆயிரம் விமர்சனங்கள் வரும் அது வேற விஷயம் நானே கூட பாமக விமர்சனம் பண்ணி பேசியிருக்கேன் இது வேற அது வேற அவரை பத்தி என்ன தெரியும் யாருக்கு தெரியும் அவரை பத்தி ஐயாவை பத்தி இன்னைக்கு வந்து வந்து உட்காந்துக்கிறாங்க ஒட்டின்னு இருக்கிறாங்க அவர் கூட என்ன தெரியும் அவரை பத்தி நானும் நக்ஸலைட்டு தான் அப்படின்னு தொடர் எழுதுனாரு ஐயா அப்பவே பயங்கர பிரெய்னி மேன்க ஆங்கிலத்தில் வந்து நமக்கு தெரியாத விஷயத்தான் சொல்லுவாரு இந்த நாவல் பண்ண முடியுமா அந்த நாவல் பண்ண முடியுமா அப்படிலாம் கேட்பாரு கிட்ட இதை நீங்க ஷூட் பண்ணி ஒரு ப்ரோக்ராம் பண்ண முடியுமெல்லாம் கேட்பாரு அவ்வளவு அட்வான்ஸ் மைண்ட் உள்ளவர் அவரை போய் நீங்க தொட்டு பார்க்க முடியுமா அதனால பிரச்சனைகள் இருக்கக்கூடாது ஏன்னா அந்த அளவுக்கு ஐயா தன்னை வருத்தி இந்த கட்சியை துவக்கி இந்த வருஷம் இது வரைக்கும் அந்த கட்சியை ஆட்சி பண்ணிட்டு இருக்கார் அப்படின்னும் பொழுது அவரு பேச்சை கேட்டு அவருக்கு இணைங்கினோம் போகணும் யாராக இருந்தாலும் சரி பிள்ளையா இருந்தாலும் சரி கட்சிக்காரனா இருந்தாலும் யாரா இருந்தாலும் சரி ஏன்னா அன்புமணி ராமதாஸுக்கு மூணும் பொண்ணு பையன் கிடையாது ஐயாவுடைய பொண்ணுக்கு பையன் இருக்கிறார் பேர பேரன் ஒரு வேற தப்பு இல்லையே என்ன தப்பு இருக்குது அதனால மேடையில மைக்க தூக்கி போடுறது அது அப்பாவை அவமதிக்கிறது கட்சியினுடைய நிறுவனர் டாக்டர் ஐயா அதை அவமதிக்க அவமதிக்கிறது நீங்க படிச்சவர் உங்களுக்கு நாகரிகம் தெரியும் பொதுக்கூட்டத்துல அப்படி பேசக்கூடாது அப்படி பண்ணக்கூடாது அவர் மனசு எவ்வளவு புண்படும் அவர் மனசு புண்பட போய் தான் வெளியே போன்றார் யாரா இருந்தாலும் வெளியே போங்க விலகிக்கிங்க அப்படிங்கிறாரு அந்த அளவுக்கு அவர் மனசை புண்படும் வகையில் நீங்கள் நடந்துக்கிறீங்க அதனால அவர் வேகமா பேசுறாரு தப்பே கிடையாது அதனால சும்மா இந்த மாதிரி புரளை கிளப்பீங்கன்னு தேவையில்லாம பிரச்சனை பண்ணீங்கன்னு அவர் வந்து ஒதுக்குறதெல்லாம் வச்சுக்காதீங்க தொண்டர்கள் எல்லாம் ஐயாவுக்கு பின்னால் இருந்தாதான் பாமக நல்லபடியா இருக்கும் பாத்துக்குங்க புரியுதுங்களா நீங்க சொல்லலாம் அன்புமணி ராமதாஸ் சொன்ன இளைஞர் கரெக்ட் உங்களாம் அரவணிச்சு மாட்டாரு ஐயா எல்லாரையும் அரவணிச்சு போவார் சின்ன வயசுல இருந்து பெரியவங்க அரவணிச்சு போவார் அந்த பக்குவம் அடைந்தவர் ஐயா அவர்கள் இன்னைக்கு மேடையில் எப்படி அவர் வந்து பொங்கி எழுந்திருக்காரு அப்படின்னா இது ஆரம்பம் பாத்துக்கோங்க பாமகவை எப்படி எல்லாம் வலு பண்ணணும் அப்படிங்கறத யோசனை பண்ணிக்கோங்க பாமக கட்சிக்காரர்கள் சொல்றேன் பார்த்து முடிவெடுத்துக்கோங்க மீண்டும் இன்னொரு காணொலி காட்சியை உங்களை சந்திக்கின்ற நன்றி வணக்கம்